என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
Ponmanachemmal Puratchithalaivar MGR அவர்கள் தன்னை சுற்றியுள்ளவர்கள், தன்னிடம் வேலை பார்ப்பீர்கள், தன்னிடம் பணியாற்றுகிறவர்கள், தன்னை நம்பியிருப்பவர்கள் யாரையும் கைவிட்டதில்லை என்பதற்கு பல சான்றுகள் உண்டு. இப்போது நான் சொல்லுகின்ற இந்த சம்பவம் ஒரு சான்றுதான். அவருடனே மெய்காப்பாளராக இருப்பவர் ராமகிருஷ்ணன். அவர் நீண்ட நாட்களாக அவருடைய திரைப்படங்களில் அவருக்கு டூப்பாகவும் பல படங்களில் அவருக்கு கூட்டங்களில் அவருக்கு பாதுகாவலராகவும் இருந்து வருபவர் ராமகிருஷ்ணன். ஒரு நாள் ராமகிருஷ்ணன் தன்னுடைய மகளுக்கு ஓரிடத்தில் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டதாக செய்தியை பொன்மனச்செம்மலிடம் சொன்னதும், சரி எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். அது மட்டுமல்ல, அந்த திருமணத்தை அவரே எல்லா செலவும் செய்து தன்னுடைய பாதுகாவலரான ராமகிருஷ்ணனின் மகளின் மூத்த மகளின் திருமணத்தை அவரே எல்லா செலவும் செய்து அவரே முன்னின்று நடத்தியதை ராமகிருஷ்ணன் சொன்னதை இங்கே உங்களுக்கு தருகின்றேன். எனது மூத்த மகள் திருமணம் 1976ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி நிச்சயிக்கப்பட்டது. உடனே தலைவர் எம்ஜிஆரிடம் விவரம் தெரிவித்தேன். அப்போது உடனே அவர் என்னிடம், உனக்கு பிடித்த திருமண மண்டபத்தை தேர்வு செய்து என்னிடம் தெரிவித்து விடு என்றார். மறுநாள் மக்கள் திலகம் Ponmanachemmal MGR அவர்களை காண சென்ற போது திருமணத்திற்கு ஏற்பாடு செய்து செலவுகள் அனைத்தும் தனது பொறுப்பில் நடைபெறும், திருமணத்தின் எல்லா செலவுகளும் நானே பார்த்து கொள்கிறேன், இதனுடைய எல்லா பொறுப்பும் என்னுடையது என்று சொல்லிவிட்டார். அதற்கான பொருளாதார முயற்சியில் ஈடுபட வேண்டாம், நீ எங்கும் போய் கடன் வாங்கி கொண்டு நிற்காதே என்று எனக்கு அன்பு கட்டளை போட்டுவிட்டார். தலைவர் சொன்ன பிறகு நான் அதை மீற முடியாது. அவர் சொன்னபடியே உங்கள் மகள் திருமணம் மாதிரி போன்றதுதான் இது, நீங்கள் நடத்தி வையுங்கள் தலைவரே என்று நான் சுமார் சொல்லிவிட்டேன். அப்போது புரட்சித் தலைவர் தனது கார் டிரைவர் கோவிந்தன் மூலமாக திருமண மண்டபத்திற்கான வாடகையை செலுத்தினார். மற்ற அனைத்து ஏற்பாடுகளுக்கான செலவு தொகையையும் எம்ஜிஆரே செலுத்தி எனக்கு ஒரு ரூபாய் கூட செலவு வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாத வண்ணம் அவரே எல்லா செலவுகளையும் செய்து என்னை மகிழ்ச்சியில் திக்குமுக்காட வைத்து விட்டார் மக்கள் திலகம் MGR. குறிப்பாக திருமண நாளுக்கு முன்தினம் இரவு 1 மணி அளவில் தனது டிரைவர் சகிதம் MGR நேராக திருமண மண்டபத்திற்கு வந்துவிட்டார். மண்டபத்திற்கு வந்ததோடு நில்லாமல் அங்கு நடைபெறும் ஏற்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என அனைவரையும் அழைத்து பேசி மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். சமையற்கூடத்தில் சென்று என்னென்ன வகையான சமையல் பரிமாறப்பட வேண்டும் என்று அவரே சமையல்காரரிடம் சொன்னார். சில சில வகை உணவுகளுக்கான டிப்ஸ் கொடுத்து திருமண மண்டபத்தில் அமர்ந்து அனைவரிடமும் அளவலாவினார். மறுநாள் சிறப்பாக தனது திருமணத்தை நடத்தி கொடுத்தார். அது மட்டுமல்ல, மணமக்களை வீட்டுக்கு அழைத்து சென்று சிறப்பு பரிசுகளை கொடுத்தும் வாழ்த்தி அனுப்பினார் என் இதய தெய்வம் மக்கள் திலகம் MGR அவர்கள். இப்படி அவருடைய சாதாரண ஊழியனான அவருடைய மெய்காப்பாளராக, அவருடைய பாதுகாவலராக வேலை பார்க்கின்ற என்னுடைய குடும்பத்தின் என் மூத்த மகளின் திருமணத்திற்கு எல்லா செலவும் மண்டபம் உட்பட ஒரு பைசா நான் செலவு செய்யாமல் மிக சீரும் சிறப்புமாக அறுசுவை உணவோடு வந்தவர்களுக்கெல்லாம் பரிசும் கொடுத்து சிறப்பாக திருமணம் நடத்தி வைத்ததோடு தன்னுடைய வீட்டில் மணமக்களை அழைத்து சென்று விருந்து வைத்து அவர்கள் சிறப்பான பரிசுகளையும் கொடுத்து அனுப்பிய இந்த பெரிய மனது புரட்சித் தலைவர் MGR அவர்களை தாண்டி வேறு யாருக்கு வரும் சொல்லுங்கள் இருந்து போய் சொல்கின்றார் ராமகிருஷ்ணன். இதுதான் புரட்சித் தலைவரின் தங்க மனசு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.